அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்க, நல்ல பயனுள்ள விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். Sri Nathan Vasthu. இன்றைய வாஸ்து குறிப்பில் நம்ம எதை சார்ந்து பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீடு வாஸ்து பிரகாரம் அமைக்கணும் அப்படின்னா 8 விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். 8 விஷயங்கள் நம்ம கரெக்டாக அமைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வீடுங்கிறது வாஸ்து பிரகாரம் அங்கே நிறைவு பெறுகிறது, முழுமை பெறுகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 8 விஷயங்களை கரெக்டாக நம்ம எப்படி அமைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம், சரிங்களா? இந்த 8 விஷயங்கள்ல முதலாக வருவது அப்படின்னா, ஒரு வீடு எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சதுரம் அல்லது செவ்வகமாக தான் இருக்கணும், சரிங்களா? ஒரு ஃப்ளாட் இருக்கு, இப்போ இது மாதிரி ஒரு ஃப்ளாட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி இது ஒரு மனை இருக்கு அப்படின்ட்டா, இந்த மனை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட். இப்படி இருக்கும்போது இந்த மனையை நம்ம எப்படி இது பண்ணணும் அப்படின்ட்டா சதுரமா எடுக்கணும். இப்படி சதுரமா பண்ணி இது பண்ண வச்சுக்கோங்களேன். இந்த இடம் நமக்கு இதாக தான் இருக்கும், இந்த இடத்த நம்ம விட்டுறணும். அப்படிங்கும்போது ஒரு மனையை நம்ம எப்படி அமைக்கணும், ஒரு சதுரம் அல்லது ஒரு செவ்வகம் அமைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது நம்ம மனையை சதுரமா எடுத்துட்டோம். அடுத்தது நம்ம பார்த்தீங்க அப்படின்ட்டா இந்த மனையை இங்க மனையில நம்ம ரூம் அமைக்கணும். ரூம் அமைக்கும் போது எப்படி நம்ம அமைக்கணும், அங்கேயும் அமைக்க பார்த்தீங்கன்னா அப்படின்னா சதுரமாகவும் செவ்வகமாக தான் அமைக்கணும் வச்சுக்கோங்களேன். ஒரு சதுரம் அல்லது ஒரு செவ்வகமா அமைக்கணும் வச்சுக்கோங்களேன். இப்போ இது நார்த்து, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இது தென்மேற்கு பகுதி, சவுத் ஈஸ்ட் வெஸ்ட், தென்மேற்கு பகுதி எப்பயுமே மாஸ்டர் பெட்ரூம் நம்ம கொடுக்கணும், சரிங்களா? அங்க எப்படி இருக்கக்கூடாது, ஓப்பன் இருக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பங்கிறது ஒரு மனை எப்படி இருக்கணும், சதுரம். பார்த்தீங்கன்னா இது சதுரம். அப்போ எவ்வளவு கொடுக்கலாம், ஒரு 10க்கு 10, ஒரு 16க்கு 16, இது மாதிரிலாம் கொடுத்தோம் அப்படின்ட்டா இது சதுரமா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து செவ்வகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்க 16க்கு 10, சரிங்களா? 16க்கு 10. எப்பயுமே ஒரு மனை நம்ம அமைக்கும் போது எப்படி அமைக்கணும், சதுரம் செவ்வகமா அமைக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒரு மனை அமைக்கிறது எப்பயுமே இந்த சதுரம் அல்லது செவ்வகம் அமைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா உச்ச வாசல். உச்ச வாசல். அடுத்தது உச்ச ஜன்னல்.
அமைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீடு நம்ம அமைக்கிறோம், நம்ம ஒரு வீடு நம்ம அமைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு நம்ம வீடு எடுத்துக்கிறோம். இப்படி நம்மளது இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு கொடுத்துட்றோமா? அப்போ இது வந்து தென்மேற்கு, இந்த பகுதிங்கிறது தென்மேற்கு, தென்மேற்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து வடகிழக்கு, இது வடகிழக்கு, இது வந்து தென்கிழக்கு, தென்கிழக்கு. இது பார்த்தீங்க அப்படின்ட்டா வடமேற்கு. வடமேற்கு அப்படிங்கும்போது எப்பயுமே நம்ம எங்க அமைச்சிக்கணும், இந்த தென்மேற்கு பகுதியில மட்டும் நம்ம வந்து எப்பயுமே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கண்டிப்பா அமைச்சே ஆகணும். அப்படி ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இல்லாத வீடு அது சரியா இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதெல்லாம் நீச்ச பகுதியில வந்துடும். இப்ப வந்து உச்சப்பகுதி நம்ம வந்து உச்ச வாசலும் ஜன்னலும் நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். எப்படி அப்படின்னா, நம்ம இங்க ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துட்றோம், இங்க கொடுத்துட்றோம், இங்க ஒரு டைனிங் ஹாலில் கொடுத்துட்றோம். இது கிச்சன் வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இது கிச்சனு, இது வந்து ஒரு டைனிங் ஹால், டைனிங் ஹால், இது கிச்சன், கிச்சன் வச்சுக்கிறோம். பார்த்தீங்க அப்படின்ட்டா இது ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றோம். இது வந்து அட்டாச் பாத்ரூமு. இது வந்து பூஜை ரூமு. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு bedroom, second bedroom, இது செகண்ட் பெட்ரூமு, இது பெட்ரூம் 1 கொடுத்துட்றோமா. இது பார்த்தீங்க அப்படின்ட்டா இது வந்து படி, படி. இது நம்ம வந்து ஹால், ஹால் கொடுத்துட்றோமா. இப்படி கொடுத்துரும் போது இதெல்லாம் எங்க, இதெல்லாம் இதுக்கு வந்து உச்ச வாசல் வைக்கணும். நீ யாருமே போய் தேவையில்லை, ஒரு வாஸ்து நிபுணர் வந்து அணுகணும் பிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை. ஒரு வீட்டுக்கு வந்து எப்பயுமே எப்படி இருக்கணும், உச்ச வாசலும் ஒரு உச்ச ஜன்னல் பகுதி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? பாருங்க, இது உச்சப்பகுதி. இங்க உச்சப்பகுதின்னு வச்சுக்கோங்களேன். இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி. அதுக்கு நேரா இங்க கொடுத்தீங்க அப்படின்னா இது உச்ச பகுதி. அடுத்தது இந்த டைனிங் ஹாலுக்கு இப்படியும் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்ட்டா இது உச்சப்பகுதி. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பூஜாவை நம்ம வந்து ஓப்பனாக விட்டுறோம். விட்டுட்டு இதுக்கு வந்து பெட்ரூமுக்கு இங்கே கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்தது அட்டாச்சுக்கு இங்கே கொடுக்குறோம், அட்டாச் பாத்ரூமுக்கு. சரிங்களா? மாஸ்டர் பெட்ரூமுக்கு இங்கே கொடுக்குறோம். இதுதான் உச்சப்பகுதின்னு வச்சுக்கோங்களேன். இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதின்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி தான் நம்ம ஒரு வீட்டுக்கு நம்ம எப்படி கொடுத்தாகணும், உச்சப்பகுதி ஜன்னலா கொடுத்தாகணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப எப்படி போடலாம் அப்படின்னா, உச்சப்பகுதி ஜன்னல் அப்படின்ட்டு வாசல் ஜன்னல்லாம் இப்படி இருக்கு அப்படின்னா இப்படி இருக்கா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோமா, இது வந்து நார்த் ஈஸ்ட், இது நார்த் ஈஸ்ட்டு, இது சவுத் ஈஸ்ட்டு, இது வந்து சவுத் வெஸ்ட்டு, இது வந்து நார்த் வெஸ்ட் கொடுத்துட்றோமா. அப்போ உச்சப்பகுதி எங்க வரும்? உச்சப்பகுதினா இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி. இங்கேதான் நம்ம வந்து உச்சப்பகுதி அப்படின்னு நம்ம கொடுக்கும்போது பாருங்க, இது உச்சப்பகுதியா மாறிடுது, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி. சரியா? அப்படின்னா இந்த இடத்துல ஒரு நம்ம வந்து வரும்போது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, இப்படிதான் வரணும். இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, நம்ம இது உச்சப்பகுதி, இது உச்சப்பகுதி, இப்படிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இது மாதிரிதான் நம்ம வந்து இதெல்லாமே இது மாதிரிதான் நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு வந்து கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி கொடுக்கும்போது நம்மளுடைய செயல்களும் எண்ணங்களும் ஒரே மாதிரி இருந்து நமக்கு நிறைய வெற்றிகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குது. இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்ட்டா குபேரன் குருவோடைய ஆதிக்கம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த பண வருவாய்க்கு எல்லாமே அதிகமா கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டா போதுமானதுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கும் அதிகமான ஜன்னல், அதிகமான ஜன்னல். ஒரு வீடு இப்ப நம்ம வந்து நம்ம இப்படி போடுறோம், இப்படி வச்சிட்டோம், இப்படி கூட போட்டோம்.
இது பெட்ரூம் 1, இது கிச்சனு, இது பூஜா, இது வந்து அட்டாச் பாத்ரூம், இது பெட்ரூம் 2, இது ஸ்டெப்ஸு, இது வந்து போர்ட்டிகோ. அப்படின்னா நம்ம எங்கே ஜன்னல் வச்சுருக்கோம்? இங்கே உச்சப்பகுதியில் இங்கே வச்சுருக்கோம், வாசப்படி இங்கே வச்சுருக்கோம், அடுத்தது இங்கே வச்சுருக்கோம், இங்கே வச்சுருக்கோம், இங்கே வச்சுருக்கோம், இங்கே வச்சுருக்கோம். அப்போ கிழக்கு பகுதி இந்த பகுதியில் வந்து ஜன்னல் பெருசாக வைக்கணும். இதெல்லாம் உச்சப்பகுதி ஜன்னல். இப்போ ஜன்னல் வந்து இங்கே பெருசாக வைக்கணும், இங்கே வைக்கணும் பெருசாக, இங்கே ஒன்று வைக்கணும், இங்கே ஒன்று சென்டரில் வச்சே ஆகணும், இங்கே ஒன்று வைக்கணும், இங்கே வந்து ஒரு வெண்டிலேட்டர் இதை நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா? இங்கே ஒரு கொடுக்கலாம், இங்கே ஒரு ஜன்னல்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி நம்ம வந்து கிழக்கு பகுதியும் வடக்கு பகுதியும் நம்ம எப்படி இருக்கணும், ஜன்னல் வந்து நம்ம அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து படிக்கட்டு. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா படிக்கட்டு. படிக்கட்டு வந்து ரொம்ப முக்கியம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீடு நம்ம அமைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்ட்டா, இப்படி ஒரு வீடை நம்ம அமைக்கிறோம், இது ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்க, இது ஹாலு, இப்படி ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு இது வீடு இருக்கு அப்படின்னா இது வந்து north east, north east, south east, south west, south west, north west. இது வடமேற்கு, இது வடமேற்கு, வடகிழக்கு, இது வந்து தென்கிழக்கு, இது தென்கிழக்கு, இது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, தென்மேற்கு. நம்ம எப்பயுமே இந்த வடகிழக்கு இது வந்து ஈசானிய பகுதி, இது ஈசானிய பகுதி, இது அக்னி பகுதி, இது நிலப்பகுதி, இது காற்று பகுதின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பகுதியில மட்டும் நம்ம எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, படிக்கட்டு நம்ம கொடுக்கவே கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம படிக்கட்டு கொடுத்தோம் அப்படின்னா படிக்கட்டுங்கிறது இது பாரமாயிரும், இந்த இடத்துல வந்து வெயிட் ஏறிடும். இந்த வெயிட் ஏறுனது அப்படின்னா வீட்டோட தலைமகனுக்கு இது பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நம்ம வந்து வெளிப்புற படிக்கட்டுகள், படிக்கட்டுலேயே மொத்தம் 2 அமைப்பு இருக்கு.
சரிங்களா? ஒன்று வந்து வெளிப்புற படிக்கட்டு, இன்னொன்று வந்து உள்புறம் படிக்கட்டு. இந்த உள்புற படிக்கட்டுன்னு வச்சுக்கோங்களேன். உள்புற படிக்கட்டு ரெண்டு அமைப்புல இந்த படிக்கட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வெளிப்புற படிக்கட்டு வந்து நம்ம என்ன பண்ணிடணும், இங்க கொடுத்துக்கலாம். இந்த அக்னி மூலையில இங்க கொடுத்துடலாம், இங்க கொடுத்துடலாம், இங்க கொடுத்துடலாம். இங்க இந்த தென்மேற்கு பகுதியில மட்டும் நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்டேர்கேஸ், இந்த ஹெட்ரூம், இந்த இடத்துல வந்து படிக்கட்டு இப்படி நம்ம கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு ஹெட்ரூம் அமைக்கக்கூடாது. சரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஓப்பனா கொடுத்துக்கலாம், இது மாதிரி அமைச்சு கொடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த உள்புற படிக்கட்டை கொடுக்கும்போது மட்டும் நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, எந்தெந்த நான்கு மூலையும் இப்படி போட்டுறோம். இந்த நான்கு இந்த பகுதியில் படிக்கட்டே நம்ம கொடுக்க கூடாதுங்கிறோம். இந்த நான்கு மூலையிலுமே எப்பயுமே என்ன கொடுக்கக்கூடாது, படிக்கட்டை கொடுக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். உள்புற படிக்கட்டு இது வந்து உள்ளார கொடுக்கக்கூடிய படிக்கட்டு. உள்புற படிக்கட்டு வந்து இந்த நான்கு மூலையிலுமே கொடுக்கக்கூடாது. அப்ப எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இது தெற்கு சென்டர்ல இருந்து இது வரைக்கும் கொடுக்கலாம். இது கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இது பக்கத்துலேயே லிஃப்ட் கொடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். லிஃப்ட் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்படி கொடுத்துக்கலாம். இது படிக்கட்டாக கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இது பக்கத்துலேயே லிஃப்ட் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி நம்ம கொடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இப்போ வந்து நாலு இதுல வந்து ஒரு மனை அமைக்கும் போது முக்கியமா எப்படி இருக்கணும், ஒரு சதுர சவகமா இருக்கணும், உச்சப்பகுதி வாசலா இருக்கணும், அல்லது ஜன்னல் இருக்கணும். சரிங்களா? அடுத்தது வந்து வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் என்ன இருக்கணும், அதிகப்படியான ஜன்னல் அதிகமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஒரு படிக்கட்டு அமைக்கும் போது எப்பயுமே என்ன பண்ணுவோம், ஈசானிய மூலையில மட்டும் படிக்கட்டு நம்ம அமைக்கவே கூடாது. வெளிப்புற படிக்கட்டு வந்து தென்கிழக்குலையும் அமைச்சிக்கலாம், தென்மேற்குலையும் அமைச்சிக்கலாம், வடமேற்குலையும் அமைச்சிக்கலாம். ஆனா தென்மேற்குல அமைக்கும் போது மட்டும் வெளிப்புற படிக்கட்டா இருக்கும்போது ஹெட்ரூம், அந்த ஸ்டேர் கேஸ் வந்து போட்டு ஹெட்ரூம் அமைக்கக்கூடாதுன்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அமைச்சோம்னா அந்த இடம் வந்து தென்மேற்கு வந்து அது எப்படி ஆயிருது, நமக்கு வந்து பள்ளம் ஆயிருது அப்படிங்கிறது மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி நம்ம பார்த்து வீடு கட்டணும் அப்படிங்கும் போது இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா, வடக்கும் கிழக்கும் அதிகப்படியான இடங்கள், இந்த ரெண்டு பகுதியுமே ஒரு கிழக்கு பகுதி இப்படி நம்ம வச்சுக்கிற மனையை எடுத்துக்கிறோம். இது கிழக்கு, இது நார்த், வடக்கு. இந்த பகுதியெல்லாம் எப்படின்னு இருக்கணும், கொஞ்சம் காலி இடம் அதிகமாக கொடுக்கணும். கொடுத்தோம் அப்படின்ட்டா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே நமக்கு வந்து அதிகமாக காலி இடம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது பார்த்தீங்கன்னா பாத்ரூம். மிகப்பெரிய ஒரு அமைப்பு வந்து பாத்ரூம். இந்த பாத்ரூமும் நமக்கு வந்து எப்படி இருக்கணும், இந்த பாத்ரூம் வந்து ஒரு வாஸ்து பிரகாரம் நம்ம இது வந்து அமைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாத்ரூம் எப்படி போடணும் அப்படின்னா, ஒரு வீடு போட்டிருக்கோம். இது வந்து கிச்சனு, இது அட்டாச்மெண்ட் பூஜா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படி அப்படின்னா, இது இந்த இடத்துல இதுக்கு வந்து இது அட்டாச் பாத்ரூம் ஆயிருது, இது அட்டாச் பாத்ரூம் ஆயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பெட்ரூம் 1, இது பெட்ரூம் 2, இது கிச்சனு, இது ஹாலுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இது பூஜா, இது வாசல், இதெல்லாம் இது கொடுத்துட்டோம். இங்கே போர்ட்டிகோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது என்ன அப்படின்னா இந்த பகுதி ஓகே. அப்ப இந்த வடமேற்கு பகுதி இருக்குல்ல, இந்த வடமேற்கு பகுதி இருக்குது அப்படின்ட்டு ஓகே. இங்க போய் நம்ம ஒரு வெளிப்படிக்கட்டு ஒன்று போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இது வந்து வீடு இதோட இப்படி இருக்கு. இது வந்து நமக்கு வந்து ஒரு வடக்கு பார்த்த வீடுன்னு வச்சுக்கோங்களேன், நார்த் வெஸ்ட் வீடு அப்படிங்கும்போது இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஒரு பாத்ரூம் அமைக்கணும் அப்படின்னா இந்த செவுரு வந்து நமக்கு ஒரு பகுதி செவுரு வந்து நமக்கு வந்து செங்கல் சிமெண்ட் செலவுலாம் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒட்டினாப்புல இப்படி போட்டுருவாங்க, இப்படி போட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இது என்ன பண்ணிருது அப்படின்னா, இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வடமேற்கு இந்த வீடு என்ன ஆயிருது, இப்படி போய் என்ன ஆயிருது, இப்படி வளர்ந்துருது. இங்க வடமேற்கு வளர்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வடமேற்கு வளர்ச்சி அப்படின்னா எது சார்ந்த பிரச்சனைகள் வரும்னா, இந்த வளர்ச்சிங்கிறது எது சார்ந்த பிரச்சனை, இதய பிரச்சனை வரும்.
பிரச்சனைகள், பண கஷ்டம், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி கருத்து வேறுபாடுன்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி வரும். அப்ப என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த இடத்துல இது வீடா இருக்குதா, இப்ப இங்க கொஞ்சம் கேப் விட்டு இது தனியாவே போடணும். இது தனியாக போட்டு இப்படி வச்சுக்கலாம், இப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் கரெக்ட், சரிங்களா? அப்ப எப்படி இருக்கணும், நம்ம ஒரு வீட்டை போட்டுறோம், இப்படி வீட்டை கட்டிட்டோம், இப்படி பாத்ரூம் வந்து இப்படி ஒட்டிடக்கூடாது, இப்படி கொடுக்கணும். இது பாத்ரூம், சரிங்களா? இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம இது வரைக்கும் 7 பார்த்துருக்கோம். இப்போ ஏழாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு பகுதி எப்பயுமே எப்படி இருக்கணும்? தென்மேற்கு பிளஸ் வடகிழக்கு. இங்க தென்மேற்கு பகுதி நமக்கு மேடு அதிகமா இருக்கணும். இந்த தென்மேற்கு பகுதி, இந்த தென்மேற்கு பகுதி அப்படின்னா இதுதான் நமக்கு தென்மேற்கு பகுதி. இந்த பகுதி எப்பயுமே எப்படி இருக்கணும்? மேடா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இது மேடா இருக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து நிலம் சார்ந்த பகுதி. இங்க ராகு ஆதிபத்தியம் வரத்துனால மேடா இருக்கணும். ஏன்னா இங்க பள்ளெல்லாம் விழுகக்கூடாது. ஏன்னா ஒரு நம்ம வந்து ஒரு பெட்ரூம், அந்த பெட்ரூம் வச்சு பெட்ரூம்லேயே வந்து எப்படி கொடுக்குறாங்க, பால்கனி கொடுக்குறாங்க. அந்த பால்கனி நம்ம வந்து பார்த்து கரெக்டாக அமைச்சுக்கணும். இல்லை அப்படின்னா முதுகு சார்ந்த பிரச்சனைகள், தொழில் முடக்கம், விஆர்எஸ் விருப்ப ஓய்வு, இது மாதிரிலாம் இந்த பகுதியில வந்து நடக்கிறதுக்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பகுதி வடகிழக்கு பகுதி. இது வந்து பூதங்கள் காக்கக்கூடிய இடம், இது வந்து தேவர்கள் காக்கக்கூடிய இடம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இங்க வந்து ஓப்பன் அதிகமா இருக்கணும், இங்க க்ளோஸ் பண்ணியிருக்கணும். இங்க வந்து க்ளோஸ் பண்ணியிருக்குன்னா இங்க வந்து ஓப்பனா இருக்கணும். இந்த இடம் வந்து எப்படி இருக்கணும்? பள்ளமா இருக்கணும், பள்ளமா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதான் அதனாலதான் இங்க தண்ணி தொட்டி போடுறது, கிணறு நம்ம இது பண்ணிக்கிறது, போர்வெல் போடுறது, இதெல்லாமே இங்க நம்ம இங்க அமைச்சிக்கணும். இங்க வந்து ஒரு இந்த இடத்துல வாசப்படியே விடக்கூடாது. இது வந்து இது ரெண்டுமே என்ன ஆயிரும், நீச்ச பகுதி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பார்த்தாலும் இது நீச்ச பகுதி, இதை பார்த்தாலும் நீச்ச பகுதி. இந்த நீச்ச பகுதிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். லாஸ்டா நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்ட்டா 8 பாத்தீங்க அப்படின்னா தெற்குத்து, உச்ச தெற்குத்து, உச்ச தெற்குத்துன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த உச்ச தெற்குத்து, சரிங்களா? இந்த உச்ச தெற்குத்து, தெற்குத்து என்ன, தெற்குத்து ரொம்ப முக்கியம். இந்த தெற்குத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா தெரு வந்து நம்ம வீட்டை நோக்கி நம்ம பார்க்கறது. நம்ம ஒரு இடம் வீட்டுக்கு, நம்ம ஒரு வீடு இப்படி வர்றது இப்படி இருக்கும், இது நம்ம வீடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஒரு தெரு இப்படி வருது. அப்ப இந்த இடத்துல ஒரு தெரு வருது. அப்ப தெரு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த தெரு நமக்கு ஓகே, உச்ச தெருக்குத்து நல்லது. இந்த தெருக்குத்து ரொம்ப தப்பு, சரிங்களா? நம்ம அடுத்தது தெற்குத்தையும் நம்ம பார்க்கணும், சரிங்களா? அடுத்தது வந்து தென்மேற்கு பகுதியை நம்ம வந்து பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 8 கண்டிஷன் பிரகாரம் நம்ம ஒரு வீட்டை நம்ம வந்து அமைக்கும் போது இங்க வாஸ்து 90% நமக்கு வந்து முழுமையா நமக்கு வந்து இங்க வாஸ்து நிறைவு பெறுகிறது. இந்த 10% என்ன பண்றோம்னா, இது வந்து நீர், வடகிழக்கு நீர், தென்கிழக்கு அக்னி, தென்மேற்கு வந்து நிலப்பகுதி நிலம், இந்த வடமேற்கு வாயு. இந்த 10% பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம வந்து 5 தத்துவங்கள். அப்ப 4 தத்துவங்கள் இங்க கிடைக்குது. 5 தத்துவங்கள்ல வந்து பூர்த்தி பண்றது எது? இந்த காம்பவுண்ட் வால். இப்படி போடுறோம் அப்படின்னா இது காம்பவுண்ட். இந்த காம்பவுண்டு தான் ஆகாய தத்துவம். எல்லாத்தையுமே எங்களுடைய இணைக்கக்கூடியது எது? இந்த ஆகாய தத்துவம்னு வச்சுக்கோங்களேன். இது மாதிரி இந்த 8 விஷயங்களை நம்ம தெரிஞ்சு பிரகாரமும் நமக்கு ஒரு வீட்டுக்குள்ள போனா ஒரு அமைதி இருக்கணும். இந்த வீடு நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, யார் கட்டினா எப்படி அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கணும். ஒரு வீட்டை வந்து நம்ம அமைக்கணும் அப்படின்னா ஒரு பிளான், ஒரு நல்ல ஒரு வாஸ்து நிபுணரை உங்க பகுதியில் உள்ள ஒரு வாஸ்து நிபுணரை நல்லா அழைச்சிக்கோங்க. கூப்பிட்டு பார்த்து நல்லா ஒருத்தரை தேர்ந்தெடுத்து ஒரு பிளானை வந்து வாங்குவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு 30 லட்ச ரூபா போட்டு ஒரு வீடை கட்டுறோம். ஒரு 30 லட்ச ரூபா வீடு கட்டுற போது ஒரு 10,000 ரூபா நம்ம செலவு பண்றதுனால தப்பு கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். வாங்கி ஒரு பிளான் வாங்கிக்கோங்க. அந்த பிளான் வந்து ஒரு மாசங்கிறது 2 மாசம் டைம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த வீடை கட்டினா ஒரு 30-40 வருஷத்துக்கு கை வைக்காத அளவுக்கு நம்ம கட்டணும், சரிங்களா? அந்த பிளான்ல இருக்கிற மாதிரி கட்டிக்கோங்க. அதே மாதிரி யார் இடையில வந்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு சொன்னா கூட நீங்க வந்து வெரிஃபை பண்ணிக்காதீங்க, சரிங்களா? இது ஒரு வாஸ்துக்கான முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்ட்டா நீங்க உங்க பகுதியில யார் இருக்காங்களோ அவங்கள வந்து நல்ல ஒரு வாஸ்து நிபுணர் அணுகி ஒரு வீட்டை அமைச்சிக்கணும் அப்படிங்கிறத என்னோட இதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளை தொடர்பு கொள்றதுக்கு ஏன்னா நம்ம வந்து வாஸ்து பிரகாரம் ஒரு வரைபடமும் வரைஞ்சி தர முடியும். ஒரு வீடு ஒரு இடம் வாங்குறது தேர்வு பண்றதுக்கான இதுவும் நம்மளால பண்ணி தர முடியும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வேணும் அப்படின்னா நம்மளுடைய தொடர்பு எண் 96 26 505 707 என்று சொல்லி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். சரிங்களா? அனைவருக்கும் மிக்க நன்றி.